நினைக்கிற நம்ம ஹீரோவும் பத்தால தூக்கிக்கிட்டு மலை உச்சிக்கு போறான். மலை உச்சிக்கு போய் அந்த கல்லை வச்சு சூரிய ஒளியை காட்டி அக்காவை காப்பாத்தலாம் நினைக்கிறான். அதுக்குள்ள சூரியனே மறைஞ்சிருது. இறந்து போனதுனால இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த கல்லு தான் நினைச்சு அந்த மலை மேல இருந்த அந்த கல்லை வச்சு அடிச்சிடறான். கல்லை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிற மைக்கில் உடனே அந்த ஊர் மேல ஒரு விவசாயி தாக்குதல் நடத்துறான். தாக்குதல்ல அந்த ஊர் மக்கள் எல்லாருமே அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க.
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.
அதெல்லாம் தெரிஞ்சுக்கிற நம்ம ஹீரோவும் உடனே அந்த ஊர் மக்களை காப்பாத்தணும்னு நினைச்சு அவன்கிட்ட சண்டைக்கு போறான். சண்டையில ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோ ஒரு மரத்துல வச்சு லாக் பண்ணிடுறான். லாக் பண்ண மைக்கில் உடனே அங்க உள்ள ஹெலிகாப்டர்ல இருந்து தப்பிச்சு போயிடலான்னு பாக்குறான். இதை கவனிக்கிற நம்ம ஹீரோ உடனே அந்த லாக்ல இருந்து விடுபட்டு அங்க இருந்த ஒரு வேரை எடுத்து அந்த ஹெலிகாப்டரே பிடிச்சு நிறுத்துறான். அந்த ஹெலிகாப்டரோட ரெக்கையை வச்சு அந்த வேரை வெட்டி விட்டுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறான். நம்ம ஹீரோ அங்க இருந்து அனுமர் சிலை மேல நின்று அவரோட கடாயத்தை தூக்கி அந்த ஹெலிகாப்டரே அடிச்சிடறான். ஹெலிகாப்டரும் மைக்கிளும் தூள் தூளா ஆயிடுறாங்க.
காய வச்சுட்டேனா? ஐயோ, தண்ணி உள்ள விழுந்துருச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங் எல்லாருக்கும். எல்லாரும் பரபரப்பாக ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருப்பீங்க. இன்றைக்கி ஃப்ரைடே, நாளைக்கு பல ஸ்கூலில் வந்து லீவ் விட்ருவாங்க சாட்டர்டேனால. அடுத்த வாரம் தீபாவளி வந்துடும். அம்மா கதவை சாத்துமா, இந்த கதவை சாத்து. நம்ம சாம்பார் வச்சுட்டோம். இப்போ சேனக்கிழங்கு அது எப்படி க்ளீன் பண்ணுறது பாருங்களே. காஞ்சி போய் கிடக்கு. உள்ளே நல்லா இருக்கான்னு பார்க்கலாம். போன வாரம் வாங்கினது தான், நல்லாவே இருக்குது. பாதி போயிடுச்சு, பாதி அடிப்பட்டது மாதிரி ஆயிடுச்சு. இந்த மேலே உள்ள தோலை சீவினா தான் அது வந்து நம்ம வந்து வறுக்கிறதுக்கு கட் பண்ண முடியும். காஞ்சு போனது மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம குப்பையில் தூக்கி போட்டுருவோம். ஆனால் இது காஞ்சாதான் நல்லா நாக்கு அரிக்காமல் நல்லா மீன் மாதிரி வறுக்க முடியும். வறுத்தும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்க, வெளியில் கருப்பாக இருந்துச்சு, எவ்வளோ அழகாக இருந்துச்சு. சேனக்கிழங்கு வறுவல்.
ஃபிங்கராக நீள நீளமாக வெட்டிக்கிடுவோம். அப்போ தான் சீனால எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும் வெட்டுறதுக்கு. அப்புறம் வெட்டிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். மேல் உள்ள தோல் மட்டும் கொஞ்சம் காஞ்சிருக்கனால கொஞ்சம் டைட்டாக இருக்கும்.
அந்த சொத்து மழையை இவன் உடம்புல பெயிண்ட் அடிச்சுக்கிறான். அப்ப அவன் ஒய்ஃப் அதை பார்த்துட்டு சொத்து டைட்டா இருக்கிற மாதிரி இருக்குன்னு அவன் சொல்றான். ஆனா அவன் திரும்ப டான்ஸ்
கருப்பு அப்படியே இருந்துகிட்டே இருக்கும்.
இப்போ ஒய்ஃப்
இப்போ இதை ரெண்டு பாதியாக கட் பண்ணிக்கலாம்.
தெரியுது
கட் பண்ண முடியல பாருங்க, கொஞ்சம் லேசாக இருந்துச்சுன்னா வெந்துடும், லேசாக இருக்கும்.
இப்போ சடனா ஒரு நாள் உடனே அந்த ஆள் என்ன சொல்றதுன்னு தெரியாம ஒரு வாத்தியார் ஊருக்கு வெளியே இருக்கிறான்.
இப்போ எவ்வளோ சிரமம்.
அங்கிருந்து அவசரமா ஓடி போய் மறைவான ஒரு இடத்துல இந்த காரை பார்க் பண்றான்.
ஆனால் சின்னமாக தான் இருக்குது.
ஒரு
ஆனால் இதில் நிறைய இது வரும்.
கார்
நைஸாக தானே வெட்டுறோம், அப்போ வந்து நிறைய வரும் இதில்.
அந்த போர்டுல வித்தியாசமா பேப்பர் இருக்கிறத பாத்துருவான்.
இது கொஞ்சம் பெருசாக வந்துச்சு.
போர்டுல ஹஸ்பண்டோட போட்டோ இருக்கு. இப்போ அவங்க ஹஸ்பண்டோட இடத்துக்கே போய் பாக்குறா. அப்ப அந்த ஊர் மக்களும் அதை பாக்குறதுக்கு ஷாக் ஆகி வராங்க. இப்ப அந்த ரூம் ஃபுல்லாவே ரஷ்யன் போர்டா இருக்கு. அது மட்டும் இல்ல,
இப்போ மழை பெய்யும், கொசு பகலையுமே கடிக்க ஆரம்பிக்கும்.
அதை தள்ளி விட்டு பார்த்தா தாத்தாவுக்கு பின்னால ஒரு உருவம் இருக்கு. இப்ப அவ ஹஸ்பண்டை தேடி போகும்போது அந்த ஊரோட சுவர் ஃபுல்லா ரஷ்யன் அழகான படத்தெல்லாம் வரைஞ்சி இந்த ஊரே
Thank you.
சொல்றா. இப்போ அவங்க ஹஸ்பண்டுக்கு
ஹாய்மா, எப்படி இருக்கீங்க?
பார்த்து நம்ம
காலை வணக்கம்.
இப்படி ஒரு ஆள்
ஆஃபீஸ்க்கு எல்லாம் கிளம்பிட்டீங்களா? வீட்டில் உள்ளவங்களா? ஃபஸ்ட் லைக் போட்டிருக்கீங்க, thank you thank you. அதுக்குள்ளங்காட்டி கருப்பாயிடுச்சு பாருங்க. ஆனால் மண்ணு தான் அதில். மண்ணை கூட அவங்க கழுவாமல் வேரோடு வச்சுருக்காங்க பாருங்கள். இதுவும் வெயிட்டு தானே, வெயிட் இது வந்து நிறுத்து தான் அவங்க கட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ மண் இருக்கிறதுனால அதுவும் வெயிட்டு தான். பாதி வேஸ்ட் ஆயிடுச்சு. 2 வாரம் ஆச்சுல, பாதி வேஸ்ட் ஆயிடுச்சு. Thank you. Second like போட்டாங்க. இது நம்ம வீட்டிலே வந்து ஊண்டி வச்சோம்னா நல்லா வளரும். தாமரை செடி மாதிரி இருக்கும். சாம்பாருக்கு ரசத்துக்கெல்லாம் செமையாக இருக்கும். தயிர் சாதத்துக்கெல்லாம் இது சூப்பராக இருக்கும் இந்த வறுவல்.
கட் பண்ணுறது உருளைக்கிழங்கும் இதோட ஆட் பண்ணலான் இருந்தேன். இதுவே நிறையா தான் இருக்குது, கொஞ்சமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்து வச்சுருந்தேன். சரட்டு சரட்டு நடக்கும் நல்லா. முதல்ல வந்து ரவுண்ட் ரவுண்டாக தான் பண்ணுறது, ரவுண்ட் ரவுண்டாக தான் கட் பண்ணுவேன். இப்போ நீள நீளமாக அது குச்சி குச்சியாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக வெந்துடும், மசாலா நல்லா சேர்ந்துரும். இல்லைன்னா உருளைக்கிழங்கு மாதிரி தான் ரவுண்ட் ரவுண்டாக வெட்டுறது. இதை க்ளீன் பண்ணணும் எல்லாத்தையும். சாம்பார் வடிச்சிட்டோம், சாதம் செஞ்சிட்டோம், சாதமும் வடிச்சிட்டோம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பசங்களோட பேண்ட்டு பத்தாத பேண்ட்டெல்லாம் இந்த மாதிரி கைப்பிடி துணிக்கு நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுருக்கோம். Thank you. பார்த்து கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதுக்கு மசாலா போடலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், ரைஸ் உப்பு. கொஞ்சமாக மல்லித்தூள், அதே மாதிரி மிளகாத்தூள், லைட்டாக கடலை மாவு, அதே மாதிரி அரிசி மாவு. ஏன்னா நம்ம போடுற இஞ்சி பூண்டு மசாலா வந்து எண்ணெயில் வந்து கொட்டாது, அப்படியே அந்த காயோடு பிடிச்சிடும்.
நம்ம வீட்டிலேயே மிஷினில் வாங்கி அரைச்ச மஞ்சத்தூள் நல்லா கலர் கொடுக்கும், ஒரிஜினல் மஞ்சத்தூள். அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலாத்தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நல்லா கலந்து விட்டுக்குருவோம். உப்பெல்லாம் இருக்கும், மசாலா எல்லாமே சேர்ந்துருக்கட்டும். இப்போ வந்து நம்ம சேனக்கிழங்க கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டு நல்லா மணமாக மீன் வறுவல் மணம் வந்துடுச்சு பாருங்கள். நல்லா அருமையாக நல்லா மசாலாலாம் சூப்பராக சேர்ந்துடுச்சு. ஓகே, தோசைக்கல்லே போட்டுடலாம். தோசைக்கல்ல போடுறது இந்த இரும்பு கடாயில் போட்டுடலாம். சூப்பரான சேனக்கிழங்கு வறுவல்.
வா இங்கே வா, டிவி ஆஃப் பண்ணிட்டு வா. எத்தனை நாள் ஆயிடுச்சு? பெரியவங்களுக்கு கோஸ் பொரிக்கணும். இது பசங்களுக்கு தான். அவங்க ஆயிலில் போட்டதுன்னு பெரியவங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு கோஸ் கொஞ்சம் பொரிக்கணும். என்னென்ன காயில் என்னென்ன சுடு சுடு சுடுன்னு வந்திருக்கும். காய்ச்சி இன்னும் காயில். கோஸ் கட் பண்ணிடலாம். கோஸ் கூட்டுக்கு கோஸும் கட் பண்ணிட்டோம். அது நல்லா மொறு மொறுன்னு வெந்துட்டு இருக்குது. பஜ்ஜி இல்லைம்மா, சேனைக்கிழங்கு வறுவல் சாம்பாருக்கு பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்குமா. பஜ்ஜி மாதிரியே இருக்கா? டிவி ஆஃப் பண்ணிட்டு வா. தண்ணி முதவே காஞ்சிச்சு.
மூஞ்சி கழுவிட்டியா?
ம் ம் மூக்கில் பாட அசடை.
சரியா? எங்க?
தண்ணியா இந்த எடுத்துட்டு வரேன்.
ஆ.
பஜ்ஜி மாதிரி நல்லா வெந்துருச்சு.
போ, சன் டிவிலாம் ஆஃப் பண்ணிட்டு வா.
நான் ஒன்று போட்டு பார்க்குறேன்.
டிவி ஆஃப் பண்ணிட்டு இது பண்ணிட்டு வா. போட்டியா? இந்த போட்டது மாதிரி இருக்கு,
நான் நிஜமா போடல,
மற்றதெல்லாம் வெந்தது மாதிரி இருக்கு.
நிஜமா நான் இங்கே போடலையே.
போடலையா? சரி போ.
பாட்டு
அதான் பார்த்தேன். அதான் மேலாப்பில் இருக்கே, நல்லா இருக்கு, சூப்பராக நல்லா மொறு மொறு மொறுன்னு அப்பளம் மாதிரி பஜ்ஜி மாதிரியே தாங்க இருக்கு.
என்ன கோர்ஸு?
நீங்கள் கோஸு அப்பாவுக்கும் ஐயாவுக்கும். இது உங்களுக்கு சாம்பார் வறுவல், நெய் சாம்பார்.
எனக்கு
நல்லா மனம் சூப்பராக.
ஏன் டெய்லி சாம்பாரே வைக்கிற?
ஒரு மசாலா கூட கீழே கொட்டலை. அம்புட்டும்.
டெய்லி ஏன் சாம்பாரே வைக்கிற?
ஃப்ரைடே ஃப்ரைடே தானே வைக்கிறேன். நான் எங்கே டெய்லியாக வைக்கிறேன்?
நேற்று சாம்பார், முந்தா நேற்று சாம்பார் தான் வைக்கிறேன்.
இந்த நாள் வந்து ஆமாம் வெள்ளிக்கிழமைனால செவ்வாய்க்கிழமை வைக்கல. நான் இது வந்துச்சுல வாட்ஸ்அப் ஒடியா ஒடியா ஃபேனெல்லாம் அமர்த்திட்டு ஒடியா.
பூனையா? பூனையா?
என் மேலே தண்ணி இதாகி போச்சு. என் மேலே நைட்டில தண்ணி,
சி அப்படின்னு சொல்ற.
என் மேல தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா இப்ப ஷோல்டர்லாம் நனைஞ்சிருச்சு.
அதுக்கு
நான் குளிச்சது மாதிரி தெரிக்கும். இங்கிட்டு போப்பா, நல்லா இருப்பா. ஏய் வா, தெரிக்குது பாரு. டவுசர் கழுது வந்து போட்டுக்கலாம். டவுசர் கிடையாது, துவைக்கல. நல்லா கழுவு, குண்டிலாம் கழுவு, மூத்திரம் பெஞ்சிருக்கு. அவுத்து போடு, அவுத்து போட்டு நல்லா மூஞ்சி சோப்பெல்லாம் கழுவு. சோப்பு இருக்கு பாரு, பேஸ்ட் எடுத்துக்கோ. இந்தா சும்மா அப்படியே மேலே ஊத்திட்டு வா. இந்தா டவுசர் கழட்டி வை, சாயந்தரம் வந்து போட்டுக்கலாம்.
சொல்ல முடியாது. செத்த தண்ணி ஆயிடுச்சு, உடம்புல படாது. என்ன பார்க்கலாம்?
இந்த மாதிரிலாம் பேசாத.
நான் அப்படிதான் பேசுவேன், நான் பேசுவேன். உனக்கு என்ன?
நம்ம நைட்டு வறுத்த நெத்திலி மீன் மாதிரியே இருக்கு பாருங்க. கட் பண்ணி இப்படி போடுவோம். மசாலாவில் எண்ணெயே கிடையாது.
நல்லா மணமாக சூப்பராக இருக்குது. நல்லா உடம்பு தேய்ச்சி குளிமா. வேறு ஈரமாயிடுச்சு நைட்டிலாம். நல்லா குஞ்சு தேய்ச்சி கழுவு. நல்லா இப்போ சைடெல்லாம் நல்லா விளக்கு பல்ல மஞ்சள் இல்லாம. இந்த வாரம் சளி ஏற்கனவே சளி பிடிச்சிருச்சு. குஞ்சியெல்லாம் கழுவு. நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறு மொறுணும். அதுக்காண்டி நம்ம கோஸு வந்து கோஸுக்கு தேவையான அனைத்தையும் கட் பண்ணிக்கலாம். மேலே தண்ணி ஊற்றுப்பா. ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு தான் பேஸ்ட் வைக்கணும் எப்பவுமே. ம் அப்போ நேற்று எப்படி விளக்குன?
இதெல்லாமே இருக்கு.
டே
இங்கதான் இருக்கு.
இப்போ 4 வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய் எடுத்துட்டோம். ஒரு பச்சை மிளகாய் கோஸுக்கு எல்லாத்தையும் கட் பண்ணி குக்கரில் போட்டு கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு 2 விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளிச்சு விடுவோம். குக்கரில் வந்து கோஸ்லாம் போட்டுட்டு இப்போ தான் ஸ்கூல் திறந்தது மாதிரி இருந்துச்சு. ஒரு வாரம் முடிஞ்சிச்சு. அடுத்து சாட்டர்டே சண்டே வந்துடுது. கட கட கடன்னு ஓடுது. எங்கள் காலங்களெல்லாம் சாட்டர்டே சண்டே வரவே ரொம்ப லேட் ஆகும். இப்போ ஃபோன் வந்ததும் போது அந்த ஃபோன்லேயே டைம் எல்லாம் போகுது.
ஓகே, கொஞ்சமாக கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் ரெண்டும் ஆட் பண்ணி போடுங்க. கோஸுக்கு அருமையாக இருக்கும். திருப்பி விட்டுறலாம். நல்லா வெந்திருக்கு ப்ரௌனாக. தயிர் சாதத்துக்கெலாம் அருமையாக இருக்குங்க இந்த மாதிரி.
குளிச்சு போடுவேன்.
நல்லா தொடமா, குளிக்கிறது பெஸ்ட் இல்லை, உடம்பு நல்லா தொட. எங்க
பல்லறிக்குது.
வெரி குட், உடம்பு நல்லா தொட. நல்லா மொறு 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 மொறுன்னு வந்துருச்சு ப்ரௌன் கலரில். அரை ஸ்பூன் பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு வாங்கணுமா? ஆஹா, நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. மொத விட இப்போ ரொம்ப மொறு மொறுன்னு வந்துருச்சு. எடுத்துடலாம். என் பொண்ணு சொல்லுவா, ஏம்மா நிறைய வைக்கிறது இல்லையா, வீட்டில் எல்லாரும் சாப்பிடணும்லப்பா அப்படின்னா, ஆமாம் இதை ஒன்று சொல்லிடுவாம்மா அப்படின்னு சொல்லிடுவா. அதனால் அவங்களுக்கு மட்டுமே இன்றைக்கி இதை மட்டும் வறுத்துட்டு கோஸ் வச்சிடலான்னு இருக்கேன். கோஸும் ரெடி பண்ணிட்டேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டு கோஸ் அடுப்பில் வச்சுட்டோம். பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் போட்டு அலசி போடுவோம். கடலைப்பருப்பு கொஞ்சம் இருக்குது நம்மள்கிட்ட, வாங்கணும். டைம் ஆயிடுச்சு, லஞ்ச் சாப்பாடு கட்டணும். இது கூட நம்ம அப்புறம் செஞ்சுக்கலாம். கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும், நிறையா ஊற்றாதீங்க. நம்ம கூட்டுக்குனால. விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுவோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஜீரகம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயம், வாயுலாம் இருந்துச்சுன்னா சரியாயிரும். கோசு வாய்வு பருப்பு போடுறதுனால வாய்வு நல்லது, நம்ம பெருங்காயம் போடுறது நல்லது. இது 2 விசில் வச்சுட்டு அப்படியே கடுகு வரமிளகா போட்டு தாளிச்சிட்டோம்னா கூட்டு ரெடி. இல்லைன்னா உங்களுக்கு தேங்காயும் கொஞ்சம், ஏன்னா நான் இப்போ வந்து போட முடியாது, டைம் ஆயிடுச்சு, ஸ்கூலுக்கு சாப்பாடு கட்டணும்.
ஆ, ஏன்டா இப்படி பண்ற நீ?
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். சாரி, ஒரு கால் வந்துச்சு, அதனால நான் பேசிட்டேன். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய் பாய். லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு.
ஏன் இப்படி பண்ற?
இருடா தள்ளு.